படிக்கிறது வந்து நான் எப்போவுமே ஏதாவது பெற்றதுக்காக நான் படிக்கலை. டுவெல்த்தில் மார்க் வாங்கினதும் நான் இவ்வளோ மார்க் வாங்கணும், ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், இப்படி மெடல் வாங்கணும், கப் வாங்கணும், இந்த எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. நான் வெறும் படித்ததெல்லாம் நான் கற்றுக்கணுன்னு தான் படித்தேன். அதை நிஜ வாழ்க்கையில் பயன்படுத்தணுன்னு தான் படித்தேன். அதை பெற்றது எப்போவுமே உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க நல்லா. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் ஜெயிக்கலாம். எப்போவுமே படிக்கும்போது உங்களோட மனசெல்லாம் ஃபுல் படிப்பில் தான் இருக்கணும். அதை நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்னு மட்டும் யோசிங்க. படிக்கும்போது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, நம்ம அதை அப்படியே கிராம் பண்ணிக்கிறது. கிராம் பண்ணீங்களா, அதை போய் எழுதிட்டு வந்துட்டீங்க. எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் மறந்துட்டீங்க, அது எந்த பலனும் கொடுக்காது. நீங்கள் மார்க்ஸ் நூறு வாங்கினாலும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது என்னன்னு ஒரு சின்ன பையன் உங்கள்கிட்ட கேட்டான்னா அதை உங்களால் சொல்ல முடியலன்னா நீங்கள் வாங்கின நூறு மார்க்ஸ் எந்த பிரயோஜனமும் இல்லை அதுக்கு. அதே நீங்கள் ஒரு வேளை கற்றுக்கிட்டீங்கன்னா அதை நீங்கள் நிஜ வாழ்க்கையில் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் நூறு மார்க்ஸில் தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கினா கூட அது உங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த பையனுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா, நீங்கள் நூறு மார்க் வாங்கின இப்போ க கிடைச்ச சந்தோஷத்தை விட இப்போ அந்த பையனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது கொடுத்த சந்தோஷம் அதுக்கு மேலே பெருசாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கடைசி வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் தொண்ணூத்தஞ்சு மார்க்கில் நூறு மார்க் தான் வாங்குவீங்க. எதையுமே விடாதீங்க. சில பசங்க சொல்லுவாங்க இது இம்பார்ட்டன்ட் இல்லை, சில பசங்க சொல்லுவாங்க அது இம்பார்ட்டன்ட் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். எது இம்பார்ட்டன்ட், ஒரு வேளை அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா எதுக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க? நம்மளுக்கு இப்போ எதுனாலும் இருக்குது, நிறைய கோச்சிங் சென்டர் இருக்குது, வேறு யூடியூப் இருக்குது, கூகுள் இருக்குது. அந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் படித்தவங்க கூட அவ்வளோ பெருசாக சாதிக்கும் போது நம்ம இப்போ எல்லா வச்சுக்கிட்டு படித்தவங்க நம்மளால் சாதிக்க முடியாதா? அதே மாதிரி நான் ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணணும். நான் என் வாழ்க்கையில் நிறைய பேரை மோட்டிவேட்டராக எடுத்திருக்கேன். இன்னைக்கு ஸ்டார்டிங்கில் கூட யூடியூப்பில் அந்த டாக்டர் ஐபிஎஸ் கலையமூர்த்தி சார் அவங்களோட வீடியோலாம் நான் கண்டினியூவாக பார்ப்பேன். நிறைய மோட்டிவேஷன் தரும். இன்றைக்கி கரண்ட்லி எனக்கு என்னை மோட்டிவேட் பண்ணவங்க ரெண்டு பேர். ஒன்று புவனேஸ்வரி மேம், அவங்க பேசினது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து டாக்டர் சாந்தி மேம். அவங்க ரெண்டு பேர் பேசினது அப்படியே என் மைண்டில் உட்காந்துச்சு. ஏகப்பட்ட பேர் எனக்கு என்னோட மோட்டிவேட்டராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்னோட மோட்டிவேட்டர் மோட்டிவேட்டர் லிஸ்ட்டில் சேர்ந்தது மேம் ரெண்டு பேர் தான். அவங்களோட மோட்டிவேஷனை, அவங்க சொன்ன விஷயத்த நான் இப்போவும் கற்றுக்கிறேன். மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த மொதல் நாள் எங்கள் சார் ஒரு விஷயம் சொன்னாங்க. ரொம்ப பெரிய டாக்டர் அவங்க, எம்பிபிஎஸ் எம்டி மூணு டிகிரி முடிச்சிட்டாங்க. அவங்க எங்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கேட்டாங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் டாக்டர் சார், நீங்கள் டீச்சர், நாங்கள் வெறும் ஸ்டூடெண்ட் தான். அவங்க அந்த நேரத்தில் எங்களை சத்தம் போட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட் தான், நானும் ஸ்டூடெண்ட் தான். நீங்கள் இப்போ ரீசெண்டாக ஃபஸ்ட் இயர் பண்ணுற ஸ்டூடெண்ட், நான் பண்ணதை தவிர புதுசாக கற்றுக்க போகிற விஷயத்தில் நான் ஸ்டூடெண்ட். எல்லா ஒரு டாக்டராக இருந்தாலும், அது கலெக்டராக இருந்தாலும் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அவங்க ஒரு ஸ்டூடெண்ட் தான். கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் எப்போவுமே பேரியர் போட்டு நிறுத்துறாதீங்க. நம்ம இவ்வளோ படிச்சாச்சு முடிச்சிருச்சுன்னு. ஏகப்பட்ட விஷயத்த கற்றுக்கோங்க.
நீங்கள் மோட்டிவேட்டராக இரு மோட்டிவேட்டராக யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, எடுக்காதீங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் நீங்கள் படிக்கும்போது ஒரு விஷயத்தை நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு நாலு பேருக்கு மோட்டிவேட்டராக இருக்கணும்னு நினச்சிட்டு படிங்க, கண்டிப்பாக இருப்பீங்க. எதை எதிர்பார்க்க எதிர்பார்த்து படிக்காதீங்க. அப்படி படிச்சீங்கன்னா, எதிர்பார்க்காம படிச்சீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெருசாகவே கிடைக்கும். எனக்கு அது கிடைச்சிருக்கு நிஜமாவே. கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன்.